மச்சானுக்கு அச்சாரந்தா, வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
வெள்ளத்தாயி வெள்ளத்தாயி, அட சீக்கிரம் வாடி, எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது உனக்காக.
சொல்லுங்க.
வெள்ளத்தாயி, ஐயோ அவளுக்கு இந்த வெக்க மட்டும் போகுது இல்லையே, பாருடி எம்பிட்டு அழகு என் வெள்ளத்தாயி.
ஐயா ஐயா, போங்க. என்ன இப்படி கிண்டல் பண்றீங்க?
எனக்கு ஏதோ காதல தான் பேசிக்கிறாங்க, அதான் உனக்கு பிடிச்சத வாங்கிட்டு வந்தேன். இங்க தெருமுடி என்னடி வைக்கம்?
என்னது இது? என்ன நூலாப்பட மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குது? அழுவாவா? அழுவால என்ன நூலாப்பட கேட்டுக்கிட்டு போயிடுச்சோங்க.
இங்க அது இது அலுவாடி, உனக்கு பிடிச்ச அல்வாவும் ரெண்டு படங்களை கேட்டுக்கிட்டே இல்லை, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாடி, பிடிச்சிருக்கா? இந்த இடத்துக்கு இந்தா.
என் மன்னவர் என் புருஷனை பத்தியில ஐயோ, எனக்கு வெக்கமெல்லாம் வருது. இந்த மாமனோட மனசு அழுவாத போல சாப்பிட்டானது. இந்த வெள்ளத்தாயி அதனால் பொண்ணு மணி போல பூச்சூடுது. ஐயோ ஐயோ. ஏங்க ஏங்க, நீங்களே வாங்கிட்டு வந்தவங்க கையால ஊட்டி விட்டு என்ன நான் சந்தோஷப்படுவல்ல?
வெள்ளத்தாயி வெள்ளத்தாயி, அப்படியே உன் தெரு முகத்தை மாமாவை பாரு முடியே, பாரு. ஆ ஆ
ஏங்க வெள்ளத்தாயே அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி கூப்பிடாம வெள்ளு வெள்ளுன்னு கூப்பிடு இல்ல, அப்படி கூப்பிடுங்க.
அட பொது பண்ண மாதிரி எல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா என்ன? வெள்ளு ஆ காட்டு வெள்ளு ஆ.
அடே, வாங்க. அப்புறம் எப்ப பார்த்தாலும் உங்க மூஞ்சிய பார்த்தா எனக்கு வெக்கமா தான் வரும். ஆமா, கையில தெரியல, வெக்க வெக்கமா வருது உங்க மூஞ்சிய பார்த்தா. சொல்ல கையில தெரியல.
வெள்ளத்தாயி திரும்பி பாரு, திரும்பி மூஞ்சி காம விடு.
மன்னவரே, ஐயோ ராசா, தாங்க. அட போயா. அப்படி ரெட்டை சங்கிலி, சங்கிலி எங்க? அழுவா அழுவா மன்னவரே, அப்படி புருஷர் ராசா. என்னாச்சுன்னு தெரியலையே. கிழவி, ஏ கிழவி, என்னாச்சு? ஐயோ, அந்த ரெண்டு இடம் சங்கிலி, ரெட்டை வட சங்கிலி காணாமடியா வீட்டுக்காரி. பாத்தியா? எடுத்தியா? ரெட்டை வட சங்கிலியா? உன் மண்டையில சுத்துறது எந்த ரெட்டை வட சங்கிலி? சரி, எப்ப பார்த்தாலும் தூக்கத்துல ரெட்டவட சங்கிலி, ரெட்டவட சங்கிலி. சரி கிழவி, அதுதான் உன் மூச்சு பேச ஆசையமா இருக்குது. ஒரு சீட்டு கீட்டாவது கட்டிக்கிட்டு எப்படியாவது காசு சேர்த்தாவது எப்படியாவது வாங்கி தந்துடுறேன், சரியா? அத்தடி இந்த கிழவியோட இவன் வாங்கி தந்த கிள்ள சப்பர மாட்டா ஒரே கிளியா. எங்க அப்படி என் மன்னவர் எங்க? என் ராசா எங்க? என் நீ வந்திருக்க? ஆறு நின்று வர காணா. ஆளுவா எங்க? கனவா? பகல்ல கனவா? புருஷர் வந்தாரு, சங்கிலி வாங்கி தந்தாரு, அல்வா வாங்கி தந்தாராம்ல. சரி பாவம், நேத்து கோயிலுக்கு போயிட்டு அலைச்சலா இருப்பேன். சரி வேலை பார்க்காம சித்த போய் படுத்தா படுத்து மரத்தடியில படுத்து கிடக்கணும்னு சொல்லி விட்டா கனவு வர்ற கனவு பத்தே. கிழவி தள்ளி வா. ஏற்கனவே மொட்டையும் போட்டாச்சு, நாட்டுல ஓட்டையும் போட்டாச்சு. அங்க சப்பாத்தி களி பின்னாடி இருக்குது. மண்டையிட்டே குத்தி கிச்சு மண்டையில ஓட்டை அப்புறம் பொத்த போட்டு விட்டுற போது. இங்க தள்ளி வா. கனவு அம்மடி. அட அட, என் மன்னவர் எப்படி இருந்தாரு தெரியுமா? ராசா கணக்கா இருந்தாரு, சம்மன்னு இருந்தாரு தெரியுமா? சங்கிலி வாங்கி கொடுத்தாரு, அல்வா வாங்கி கொடுத்தாரு, லவ்வர்ஸ் டேன்னு சொன்னாரு. எப்படி இருந்துச்சு? அட அட, கனவா போச்சு வத்தியில. என்ன வண்ண மன்னவர் எங்க இன்னைக்காவது வந்து என் கண்ணுல காமிச்சியலே, வந்தியலே. என் வீட்டு மாமியாருக்கு என் வீட்டு மாமனார் கனவுலயாவது வாங்கி கொடுத்தாரு லவர்ஸ் டேக்கு. இளவட்ட நம்மளுக்கு இங்க ஒண்ணும் இல்ல. அட என்ன இது? ஏன் இப்படி வீட்டுக்கு வீடு இப்படி இருக்குது? ஒண்ணும் தெரியல. அவ அடிச்சுக்கிட்டா பரவாயில்ல, வீட்டுக்கு வீடு ஒரு கூச்சல கும்மாளமா இருக்குது. என்னன்னு தெரியலையே. ஏன் நெட்டவள்ளியே, என்ன வீட்டுல ஒரே சண்டையா வர வழியில நாரி போய் கிடக்குது? ஏன் அப்படி? என்னது? என்ன இங்க மீட்டிங் நடக்குது? ஏக்கோ, நான் உங்களை பார்க்கணும் தான் தெருவுல நின்னுக்கிட்டு என்ன சந்தேகம், என்ன டவுட்? எனி டவுட், எந்த டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் கிளியர் பண்ணி விடுறேன். என்னடி மேகலா வீட்டு வழியாவே மேகலா ஒரே கூச்சலும் சத்தமுமா பாத்திரம் டப்பு டப்புன்னு போட்டு உடைக்கிறா, எரியிறா. இங்கிட்டு வந்தா அப்படியே சுசிலா என்னமோ மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு திரியிறா, வல்லு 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 வல்லுன்னு விழுந்துகிட்டு. ஊர் போட்டு எனக்குலாம் என்னடி ஆச்சு? ஏன் அப்படி இருக்காருங்க என்னைக்குமே?
எக்கா எல்லாம் அந்த மேனா முடிக்க நம்ம அம்சா பண்ற வேலை தாக்கோ, வேற என்ன? நம்ம ஊர் வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, அதுல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை போட்டு விட்டுட்டு எல்லாரும் சும்மா அலற அடிச்சு கலக்க விடுறா. அதுவும் நான் போய் ஸ்டேட்டஸை பார்க்கலையா, எனக்கு மிஸ்டு கால் கொடுக்குறாக்கா. மிஸ்டு கால் டொங் டொங் ஒரு ரிங்ல அப்படி போறாக்கா. அப்புறம் செல்ல எடுத்து பார்ப்பேன் என்ன ஏதுன்னு. அதுவும் என்ன இன்னைக்கு எதுவும் லவ்வர்ஸ் டேயாக்கா, காலை விடிஞ்சு விடியல விடியம்னா வீட்டுக்காரர் வந்து கிஃப்ட் கொடுத்த மாதிரி வீடியோ போட்டு எல்லாரும் இப்படி நோக்கடிச்சு சாவடிக்கிறாளே, இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல கோ.
அப்படியாக்கு என்ன கிப்புட்டு இங்க கூட பாப்போம், இங்க கூட பாப்போம். நெசந்தானா? இங்க காமி, நல்லா காமி.
செல்லம், என் தங்கம், என் வைரம்.
சொல்லுங்க அக்கா. இது என்ன கையில? பாக்கு ரிப்பனு. என்ன சத்தம் இது?
கண்டுபிடி பாப்போம், எல்லாம் உனக்குத்தேன். காதலர் தின நல்வாழ்த்துக்கள் என் தங்கப்பட்டு.
ஐயோ, அது என்ன கையில?
சாக்லேட் இங்க கொடுங்க பாப்போம். வாவ்! ஐயோ! 5 பவுன் இருக்கு போலயே, நான் இதே மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க எடுத்துட்டீங்க பாத்தீங்களா? என் மனசுல உள்ளதை அப்படியே கேட்ச் பண்ணிட்டீங்க பாத்தீங்களா? இதுதாங்க, இதுதான் நீங்க என் மேல வச்சிருக்க லவ், ட்ரூ லவ். அது என்ன கீழ? எனக்கு பிடிச்ச சாக்லேட் செயின். ஐயோ, என் லவ்வபிள் my husband. ஐ அத்தா, ரொம்ப நன்றி அத்தா. Thank you அத்தா. Happy lovers day. துடி, என்னடி சாக்லேட் செயின் சீனா எடுத்து கொடுக்குறேன். கொடுத்து வச்ச மகாராசியா இருந்திருக்கா பத்தியா? இது நல்ல கதையா இருக்கு பத்தியில. நல்லா தான் இருந்துட்டு போறாளே. அதுக்கு என்ன ஊர்க்காரி எப்படி மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு அவன் வீட்டுல சண்டையை போட்டுக்கின்னு தெரியாது? நல்லாதான் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பெத்துட்டாலும் பக்கு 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 பக்குன்னு வயித்துல அடிச்சுக்கிட்டாலும் ஏத்த வீட்டுக்காரி. இந்த கதையாம்பளடி இருக்கு. அடி வீட்டுக்கே மடி அவன் இருந்துட்டு போறா போட்டுட்டு போறா. ஐயா ஆத்தாடி, இவளுக்கு வேற இப்படி பார்த்து கூடி பேசுறாளுகளே. என் வீட்டுக்காரி இப்படி பாக்குறாளே வாயை பொளந்துக்கிட்டு. ஏன் என் மயனே என் தங்கத்தை போட்டு புரட்டி எடுத்து போடுவாளே. அது பண்ணல இது பண்ணல, உன்னை வாக்கப்பட்டு வந்ததுக்கு இதுவா அதுவானு இப்பதான் கொஞ்ச நாள் அடக்கி இருக்கிறா. ஆடி தீர்த்து போடுவாளே இவ. இவள் என்ன பண்றது? அடியே அடியே வீட்டுக்காரி அடியால, அதெல்லாம் சும்மா இருக்க முடியும். சும்மா நாடி படிப்பு நாடி படிப்பாளுங்க. அதை பிடிச்சிட்டு நெசமான நம்பிக்கிட்டு நீங்க வாயை பொளந்துக்கிட்டு நிக்கிறீங்க.
டோரமடாத்தா என்ன சொன்ன? ஒரு வேளை இருக்குமோ? ஆ, அவ சீனுக்காரிதேன், சீனை போடுறவதேன். சரி வனரோசா, நீ வாயை மூடு. Close your mouth. அவன் வாயை திறக்கப்படாது. இப்போ என்ன நடிப்பா நெசமான்னு தெரிஞ்ச போறோம் நம்ம தானே. வா போய் ப்ரூவ் பண்ணிடுவோம் வா.
ஒரு மூணு முடிச்சால, ஐயோ பக்கத்துல இருக்காளே. ஒரு மூணு முடிச்சாலா முட்டால ஆனே கேளு கேளு தம்பி. ஐயோ பாத்திரத்தை விளக்க முடியலையே.
யோ, அங்க என்ன முனங்களு? யூடியூப் இன்ஸ்டாகிராம் எதை ஓபன் பண்ணாலும் ஒரே பொண்டாட்டிக்கு கிஃப்டா வாங்கி தள்ளுறாங்களே மகாராசங்க. நம்மளுக்கு ஒண்ணும் லாய்க்கு இல்ல. கூதிரையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூதிரத்தனமா இருக்குது. எத்தனை பேர் பாத்திருக்காளுக? எங்க பாதி பேர் தான் பாத்திருக்காளுக. ஐயோ, கஷ்டப்பட்டு எடுத்து போட்டா பாதி பேர் தான் பாத்திருக்காளுக. என்ன பண்றாளுங்கன்னு தெரியல பத்தியா ஊர்க்காரிய. பல்ல பார்த்துட்டு வயிற்று வயிறு எரிஞ்சு சாகட்டும் சொல்லி போட்டா பார்க்க மாட்டேங்கிறாளுகளே. பத்தாது பத்தாது, இன்னும் வேற ஏதாவது யோசிச்சு ஏதாவது எடுத்து போடணுமே. இதென்ன டொஸ்ஸா இருக்குது? இவளுக்கு வேற வந்துட்டாளுகளே. என்ன ஸ்டேட்டஸ பாப்பாளுன்னு பார்த்தா நேர்லயே பார்க்க வந்துட்டாளுக. ஐயோ, என்னங்க, ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? எனக்கு இப்படிலாம் உட்கார்ந்திருக்க பிடிக்காதுங்க.
நீ கிடைச்சது ஒரு வாரம் மரம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பஞ்சு டைலாக் எல்லாம் பேசி என்னை ஏங்க ஒரு வேளை கூட காலையில இருந்து பார்க்கவே விட மாட்டேங்கிறீங்க? ஏ அத்தா, அத்தா நான் பார்க்கறேன் அத்தா. இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட்ங்கறீங்க, சாப்பாடு கூட ஊட்டி விடுறீங்க. ஐயோ, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எவ்வளவு லவ் வச்சிருக்கீங்க என் மேல. அத்தா அத்தா, ஞாயிறு மதியம் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடுவாய். வேடிக்கை பாருன என்னை அமர்த்தி துணிகளும் துவைத்திடுவாய். ஊரில் அனைவரும் உன் கண்டு ஊரில் உள்ளவர்களெல்லாம் பொறாமை பண்டு துடிக்க. அத்தா அத்தா, என்னத்தான் நீங்க propose day, rose day, chocolate day, lovers டேன்னு ஒரே டே என்னை வந்து நீ எப்படிலாம் லவ் கொட்டி தீர்த்தீங்க. எனக்கு அதை விட இப்ப எனக்கு ரெஸ்ட்னு சொல்லிட்டு பாக்குறீங்க பாத்தீங்களா? இந்த அன்பு, இந்த பாசம், இந்த அக்கறை, இதுதான் அத்தா எனக்கு பெருசு. நீ வாங்கி கொடுத்த நகை கூட பெருசு இல்ல தெரியுமா?
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? யார்கிட்டயோ I love you மாமா மாமான்னு சொல்றாளே, யார?
பாத்துக்கிறங்க மடி அக்கா, பாத்துக்கங்க நல்லா. என்னதான் குடிச்சு கிடிச்சிட்டு அப்படி இப்படின்னு அதுல எல்லாம் அந்த விஷயத்துல இருந்தாலும் பொண்டாட்டி பிள்ளை குடும்பம் வந்துட்டா எப்படி பொறுப்பா இருக்கிறேன், எப்படி கவனிச்சுக்கிறேன், அவள் எப்படி அந்யோன்யமா புருஷன்கிட்ட பேசுறாங்கன்னு பாத்துக்கிறங்க. ஆமா, எப்ப பார்த்தா பார்த்து பொறாமப்படாதீங்க, பார்த்து கத்துக்கணும்னு நினைங்க. ஆமா, எப்ப பார்த்தாலும் புதுசா மார்களை கரைச்சு கொட்டி போட்டு அதை வாங்கி தரல, இதை வாங்கி தரல, அதை பண்ணல, இதை பண்ணலன்னு ஒரே புலம்பலும் பொக்கா இருப்பதே. பார்த்து திறந்த கம்பெனி இப்படி குடும்பத்தை பார்த்து பட்டு பத்தியாடி. அதுக்குதான் இந்த மீனா மினிக்கு அம்சா இப்படி செயின் போடுறா போல, இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறான் பத்தியா, எப்படி கவனிக்கிறாரு? இது கனவா நனவாடி? வாங்க வாங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. என்ன இந்த பக்கம்? அது ஸ்டேட்டஸ் போட்டிருந்தீல்ல, ஊர்ல உள்ள ஊர்ல உலகத்துல இல்லாத புருஷன் பொண்டாட்டியா நல்லா வந்து நம்ம ஊர்லயே பெருமைக்குரிய அன்புக்குரிய புருஷன் பொண்டாட்டியா இருக்கீல்ல, அதுக்குதான் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்கள் சொல்ல வந்த முடியும் சார். ஓ அப்படியா? எங்க அத்தா எவ்வளவு கிஃப்ட் கொடுத்தாரு தெரியுமா? என்னோட பாசத்தை, என் பாச மழையா கொட்டி கிஃப்டா தீர்த்துட்டாருடி. ஆனா நான் எல்லாத்தையும் போடல, எதுக்கு பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் எங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க இல்லையா? அதனாலதான் இன்ஸ்டாகிராம்லயோ அல்லது நான் ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்ல எதுலயுமே போடல தெரியுமா அதெல்லாம்.
ஓஹோ, பப்ளிசிட்டி பண்ணலையா? ஆஹா, சரியா போச்சு. அது என்ன வீட்டில் அச்சனை தும்முனா கூட அதை வந்து ஸ்டேட்டஸ் போட்டுருவீங்களோ, இன்ஸ்டாகிராமில் போட்டுருவீங்களோ? சரித்தேன். யோ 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 யோ, ஏ உன் பொண்டாட்டி கம்பெடுத்து அடிக்கிறாயா?
ஐயோ ஐயோ, ஒண்ணும் பண்ணிடாதடி, இதுக்கு மேல இதெல்லாம் நீ என்ன சொன்னாலும் பண்றடி அப்படியே. ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ பாவமே, எப்படி தெரிச்சு வர்றேன் பத்தியடி வனரோசா. அப்புறம் எப்படி அடிச்சு உடச்சு எப்படி வந்து இது பண்ணி வேலையை வாங்கியிருப்பான். ஐயோ பாவம்.
ஏய், பாசமா இருந்தா வீட்டுக்கு புருஷன் பொண்டாட்டி பாசமா இருக்கல, யாரு வேணாங்கிறது? அது என்ன ஊர் உலகத்துக்கு அதை வாங்கி கொடுத்தேன், இதை வாங்கி கொடுத்தேன், அப்படி கொடுத்தேன், இப்படி கொடுத்தேன், நீ ஏன் எல்லாரும் மத்த குடும்பத்துல குட்டையை கிளப்பி விடுற மாதிரி, சண்டையை கிளப்பி விடுற மாதிரி என்ன இது உனக்கு? ஏ ஆமா, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. ஊர்ல உள்ள அத்தனை புருஷன் உன் புருஷன் மேல கொலை வரியா இருக்காங்க. உன் புருஷன் தலை மட்டும் கிடைச்சு வை, கை தரையா கால் தரையா பிரிச்சு வீசிட போறாங்க. பாத்துக்க, அவங்க பொண்டாட்டி இல்ல நான் அம்பட்டு வந்து குத்து வாங்கிட்டு திரியிறாங்க, திட்டு வாங்கிக்கிட்டு சும்மா போட்டுக்கிட்டு காலம் காத்தாலே உன் ஸ்டேட்டஸ் அவரை நல்ல படமா.
அதெல்லாம் எதுக்கு இந்த விளம்பரம், எதுக்கு இந்த விளம்பரம் கேட்கிறேன்? புருஷன் அதை வாங்கி கொடுத்தேன், தோடு வாங்கி கொடுத்தேன், மூக்குத்தி வாங்கி கொடுத்தேன், ரிங் வாங்கி கொடுத்தேன், எதுக்கு அந்த விளம்பரம் கேட்கிறேன்? உனக்கு பாசமா இருந்தா இருந்துட்டு போங்களேன். வேலண்டன்ஸ் டேனா புருஷன் பொண்டாட்டி தான் கொண்டாடுமா என்ன? அடி வளரசா ஹாப்பி வேலண்டன்ஸ் டே அக்கா, காதலர் தின நல்வாழ்த்துக்கள்க்கா. உம்மா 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 என் செல்ல கிளவி என் வெள்ளத்தை யாத்த டோரம் படாத்தோ ஹாப்பி வேலண்டன்ஸ் டே. எனக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நானும் சொல்லிவிட்டேன். அப்படி சொல்லிட்டு போவியா? அது அதை வாங்கி கொடுத்தேன், இதை வாங்கி கொடுத்தேன்.
எதுக்கு மேடம் பண்ணிருப்பாங்க? நம்ம மாதிரி ஆளெல்லாம் பார்த்துட்டு வயிறு எரியணும் தானே. அப்படிலாம் நாங்க எரிய போறோம், நாங்க போறோம் போறோம். ஆனா நெட்டு, நீ பேச்சுல ஒரு ஆதங்கப்படுறத பார்த்தா இன்னும் உன் புருஷன் உனக்கு எதுவும் வாங்கி தரலைன்னு ஆதங்கத்தை கொட்டி தீக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியுது. அப்படித்தானோ? இதெல்லாம் இப்போ ஒரு ட்ரெண்ட். உங்களுக்கு என்ன தெரியும் இதை பத்தி எல்லாம்? எங்க ஊர்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாப்பாங்கல்ல, சும்மா உங்களை நான் பார்க்க சொன்னா பாருங்கடின்னு சொன்னா சும்மா பார்த்துட்டு வயிறு எரிஞ்சு போய் வாய் எரிஞ்சு போய் என் வீட்டுல வந்து கத்திக்கிட்டு இருக்க. ஏன் நெட்டு, உன்னை பத்தி தெரியும்டி. நீயும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இன்னும் உன் ஹஸ்பண்ட் எதுவும் வாங்கி கொடுக்கலன்னு இங்க வந்து பொங்கி வழியிறியா? போய் உன் புருஷன்ட்ட பொங்கி வழிஞ்சு சண்டையை போட்டுட்டு கட்டி நாருங்க. என்கிட்ட வந்து எதுவும் கேட்காதீங்க. அட கால கொடுமைய பாவி மகளே, அடி பாவி கட்டி. என்னது காதலர் தனம்னா புருஷன் வாங்கி கொடுக்கணும் பண்ணணும் இப்படி இப்படி நடிக்கணுமா வாங்குற மாதிரியே. இது நல்லா இருக்கே. அவனுக்கு அவன் உண்மையா, அவனுக்கு இவன் உண்மையா, பாசமா இருக்கிறத விட்டு புட்டு ஊருக்காரிய கண்ணுல பாசம் மாதிரி படுற மாதிரி சந்தோஷமா இருக்கிற மாதிரி பார்த்து என்ன தேவையில்ல அள்ளி கட்ட போறாளுங்க. அட பத்தியல ஆயிட்டே. இப்ப உலகம் நாடும் எங்க நாட்டு நடப்பு எப்படி போயிட்டு இருக்குன்னு பத்தியலா? அதுதானடி பத்துக்கிட்டே இவள் அவளை பறிச்சுட்டே காதலர்ட்டே அப்படி இப்படி கிளப்பி விட்டு என் மன்னவர் என் புருஷரே நான் நினைச்சுக்கிட்டு இருந்து அவர் கனவுலே வந்து கிப்புட்டு கிப்புட்டு அழுவா கிழுவா எல்லாம் எனக்கு சரியா செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரு தெரியுமா? இது வேற ஏக்கா, ஐயோ நம்ம வீட்டு கிளம்பி ஆரம்பிச்சுச்சுன்னா அது புருஷர் புராணத்தை ஆரம்பிச்சு விட்டுருமே. ஏக்கா பத்தியாக்கா, ஒரு சில பேர் இப்படிதான் இருக்காளுங்க. இதனால உண்மையான கணவன் மனைவி கூட பாசமா இருந்தா கூட நடிக்கிறாங்களோ, செயற்கையா நடிக்கிறாங்களோன்னு தோணுது பத்தியா பார்த்தா. சரி கதை யாரோ எப்படியா கட்ட எப்படியா இருந்துட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன? ஊரு உலகத்துல என்ன ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் அப்ப இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாங்கி கொடுக்கணும்னு இப்படித்தான் பாதி வீட்டுல சண்டையும் சச்சரவுமா தான் அப்ப போயிட்டு இருக்குது. என்ன சொல்ல. சரி வாங்க நம்ம சோழியை போய் பாப்போம். வேலை வெட்டி ஊர் பட்டது கிடக்குது. ஆத்தாடி, அவன் இவன் புருஷன் மேல பாசமா இருக்கானா, புருஷன் பொண்டாட்டி மேல பாசமா இருக்கானா, இவங்க ஆராய்ச்சி பண்ண கிளம்பிடுவாளுங்க. இதுவே எனக்கு வேலை. ஆட வாங்க முடியல.